இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 1000 கோடிக்கு மேல் சொத்து மதிப்பு உயர்ந்துவிட்ட தொழிலதிபர் சுந்தரம் தனது கார் ஓட்டுநர் பரமன் காலையில் வராமல் போனதால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார். 10க்கும் மேற்பட்ட கார்கள் இருக்கின்றன. பல ஓட்டுநர்கள் கார் ஓட்ட காத்திருக்கின்றனர். ஆனால் சுந்தரத்தின் மனம் பரமன் தான் ஓட்ட வேண்டும், பரமனோடு சென்றால்தான் போகும் காரியம் வெற்றியாகும் என்று அவரை தொந்தரவு செய்தது. வேறு ஓட்டுநரை அழைத்து செல்ல பிடிவாதமாக மறுத்தது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. நம்பிக்கைக்குரியவர், நல்லவர், கைராசிக்காரர், யாரை பார்த்தால் காரை நிறுத்த வேண்டும், யாரை பார்த்தால் நிறுத்தக்கூடாது என்பதை 100% அறிந்தவர். 30 வருடங்களுக்கு மேலாக முதலாளி சாதாரண நிலையில் இருந்த போதிலிருந்து கூடவே இருப்பவர். சம்பளம் உயர்த்தி கேட்காதவர். மாத சம்பளத்தை வருடமே ஆனாலும் கொடுக்கும் வரை கேட்காதவர். அவருக்கு பல இடங்கள் அத்துபடி, கை சுத்தமானவர் என உயர்ந்த குணங்களுக்கு சொந்தக்காரராக உள்ளவரை நிறுவனத்தில் மட்டுமல்லாமல் முதலாளியின் வீட்டிலும் பிடிக்காதவர் யாருமில்லை. வீட்டு பெண்களை நம்பிக்கையுடன் எங்கு வேண்டுமானாலும் அனுப்பிவிட்டு நிம்மதியாக இருக்கலாம். முதலாளியின் குடும்ப ரகசியங்களை இதுவரை யாரிடமும் சொன்னதாக புகாரும் வந்ததில்லை. கேட்டாலும் சொல்ல மாட்டார். நேரம் சிறிதும் தவறமாட்டார். வாரத்தில் 7 நாட்களும் வேலைக்கு வருபவர். பரமனின் போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. அதனால் சுந்தரத்தின் மனம் படபடக்க இன்றைய பணிகளை ஒத்தி போட சொல்லிவிட்டு வேறு ஓட்டுநரை அழைத்து கொண்டு நேராக பரமன் வீட்டுக்கு போக சொன்னார். 30 வருடங்களுக்கு முன் தான் பைக்கில் வந்து முதன் முதலாக வேலைக்கு பரமனை அழைத்து சென்ற போது இருந்த அதே ஓட்டு வீடு. வீடு பூட்டி இருந்தது. கார் சத்தம் கேட்டதும் அந்த பகுதியில் ஒரு வீட்டிலிருந்து வெளியில் வந்த வயதான ஒரு பெண்மணி, காலையிலிருந்து காய்ச்சல்னு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு என்று சொன்ன பெண்மணியின் கையில் 500 ரூபாய் நோட்டை திணித்துவிட்டு அரசு மருத்துவமனைக்கு சென்றார். தான் நன்கொடை கொடுத்த பணத்தில் கட்டிய அரசு மருத்துவமனை கட்டிடத்தை திறந்து வைத்த போது இங்கு வந்தவர். பிறகு இப்பொழுதுதான் வந்திருக்கிறார். அவரது காரை கண்டதும் அங்கிருந்த பலரும் மரியாதையாக வணக்கம் வைத்தனர். வருஷத்துக்கு 10 கோடி பணம் ஊர் நல்லதுக்காக வாரி வழங்குற தெய்வம் என்று ஒருவர் பேசியதை கேட்கையில் மகிழ்ச்சி அடைந்தார். இதுவரை ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காமல், ஊசி மருந்து மாத்திரை பார்க்காமல், தனக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை என்று சொன்னாலும் கசாயம் வச்சு குடிச்சா காய்ச்சல் சரியா போகும், ஆஸ்பத்திரி போக வேண்டாம் என்று பரமன் கூறுவார். ஆனால் தனக்கு இருதய அறுவை சிகிச்சை நடக்கப் போவதை சொன்னபோது கதறி அழுததோடு, ஏன் உசுர வேணும்னாலும் கொடுப்பேன், பயப்படாதீங்க என்று சொன்ன பரமன் இன்று எழுந்து பேச முடியாத மயக்க நிலையில் ICU வார்டில் இருந்தது சுந்தரத்துக்கு கவலை அளித்தது. வார்டில் பரமனுக்கு துணையாக அவரது மனைவி கிழிந்த சேலையுடன் கண்ணீர் மல்க சுந்தரத்தை பார்த்து முதலாளி என்று கூறி கையெடுத்து வணங்கினாள். ஐயா, உங்களை கடவுளா நினைச்சு கும்பிடுறானுங்க. நான் உங்களை வந்து பாக்குறேன்னு சொன்னா இந்த மனுஷன் விட மாட்டேங்கிறாரு. பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. கல்யாண செலவுக்கு காசு இல்லாம கந்து வட்டிக்கு மீட்டர் வட்டிக்குன்னு கடனை வாங்கினாருங்க. அந்த கல்யாணத்துக்கு நீங்களும் வந்து பூ போட்டு வாழ்த்திட்டு போனீங்க.
அதுக்கப்புறம் வாங்கின கடனை கட்ட முடியலைங்க. கடனை கட்ட நம்பி இருந்த நான் மேய்ச்ச ஆடு மாடுங்க நோயில செத்து போயிடுச்சுங்க. இன்னைக்கு காலையில வந்து வட்டிக்கு பணம் கொடுத்தவங்க கடன் கொடுத்த பணத்துக்கு அடமானத்துக்கு நீ கொடுத்த வீட்டை வித்துட்டோம், ஒரு வாரத்துல வீட்டை காலி பண்ணிடு என்று சொல்லிவிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த மனுஷன் பாயில போய் குப்புறப்படுத்து செத்த நேரம் அழுதாரு. எனக்கு தெரியாம எலிக்கு வச்சிருந்த மருந்தை எடுத்து தண்ணியில கலந்து குடிச்சிட்டாருங்க ஐயா என்று சொல்லி பரமனின் மனைவி கண்ணீர் விட்டு கதறி அழுதாள். பரமனின் மனைவி அழுததை பார்த்தபோதுதான் பல கோடிகளை சம்பாதித்தும் பல கோடிகளை தானமாக கொடுத்தும் தன்னுடனேயே தன் வாழ்நாளை கழித்த பரமன் விஷயத்தில் அவனது நிலையை கேட்டறிந்து அவசிய தேவைக்கு உதவாமல் தான் கடமை தவறிய பெரும் பாவியாகிவிட்டதை நினைத்து வேதனை அடைந்தார். அவரது மனசாட்சியே அவரை மிகவும் கொடுமைப்படுத்தியது. உடனே தனியார் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக பரமனை அனுப்பி வைத்ததோடு பரமனது பெயரில் புதிதாக ஒரு வீடு வாங்கும்படி தன் உடனிருந்த மேலாளரிடம் கூறினார் சுந்தரம். அதற்கு பிறகுதான் மனசாட்சியின் வேதனை தந்த பிடியிலிருந்து விடுபட்டு சாந்தமானார் தொழிலதிபர் சுந்தரம். பரமனுக்கு அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்து 6 மாத காலம் ஓய்விற்கு பிறகு மீண்டும் சுந்தரத்திடம் வழக்கம் போல வேலைக்கு சென்றார். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.